ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். சக்கரவள்ளி கிழங்குல நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. இது எல்லோருக்குமே தெரியும். இந்த சக்கரவள்ளி கிழங்கு அப்படியே அவிச்சு கொடுக்கும்போது குழந்தைங்க சில நேரம் வேண்டான்னு சொல்லுவாங்க. இது மாதிரி நம்ம டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது ட்ரை பண்ணி கொடுக்கும்போது கட்டாயமாக விரும்பி வாங்கி சாப்பிடுவாங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிட்ற மாதிரி ஒரு சக்கரவள்ளி கிழங்கை பயன்படுத்தி நம்ம போலி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க இது எப்படி சுலபமாக செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நீங்கள் cook with Sujini channel subscribe பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. போலி செய்யறதுக்கு நம்ம முதல்ல மேல் மாவு ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு நான் ஒன்றரை கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேங்க. நீங்கள் மைதா மாவுல கூட இதை செய்யலாம். இப்போ இது கூடவே கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், கால் ஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. வீட்டில் இருக்க கப்பு, டம்ளர் எதுலையாவது பொருட்களை அளந்துக்கோங்க. எண்ணெய், உப்பு, மஞ்சள் தூள் எல்லாமே மாவுல எல்லா பக்கமும் படுறது அளவுக்கு இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்து எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து இதை சப்பாத்தி மாவோட கொஞ்சம் சாஃப்டான பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. தண்ணியோட அளவு வந்து மாவுக்கு ஏற்ற மாதிரி மாறுங்க. மாவோட தன்மைக்கு ஏற்ற மாதிரி தண்ணி கூட குறைய ஆகும். அதனால நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பிசைஞ்சுக்கோங்க. இந்த அளவுக்கு பிசைஞ்சுக்கோங்க. இது முதல்ல கொஞ்சம் பிசு பிசுப்பாக இருக்க மாதிரி தாங்க இருக்கும். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து மறுபடியும் மாவோட எல்லா பக்கமும் எண்ணெய் படுறது அளவுக்கு இது மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இதை மூடி போட்டு ஒரு ஒரு மணி நேரம் நல்லா சாஃப்டாக ஊற விட்டு எடுத்துக்கலாம். இப்போ அதுக்குள்ளே உள்ளே வைக்கிற நம்ம ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் இந்த சின்ன சைஸ் அளவுக்கு ரெண்டு சக்கரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கேங்க. இது ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு இருக்கும். இப்போ இதை நல்லா கழுவிட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ இதை தோல் நீக்கிட்டு நல்லா மசிச்சு எடுத்துக்கலாங்க. நீங்கள் மசிக்கிறதுக்கு பதில் இதை காய் துருவுறதுகளோட துருவி எடுத்துக்கலாம். கிழங்கு நல்லா மசிச்சு விட்டுருங்க. அப்போதான் நம்ம வந்து போலி செய்யும் போது அது கரெக்டான பக்குவத்துக்கு வரும். இல்லைன்னா சரியாக தரட்ட வராது. இப்போ நல்லா மசிச்சு எடுத்தாச்சு. இப்போ இதுலேயே ஆல்ரெடி கொஞ்சம் இனிப்பு சுவை இருக்கும். அதனால நான் ஒரு அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இனிப்பு ரொம்ப கூடுதலாக வேணும் அப்படின்னா ஒரு முக்கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நிறைய சேர்த்துட வேண்டாம். நீங்கள் வெள்ளை சர்க்கரைக்கு பதில் நீங்கள் நாட்டு சர்க்கரை, வெல்லம் கூட பயன்படுத்திக்கலாம். இது கூடவே வாசனைக்கு கால் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய், அரை ஸ்பூன் அளவுக்கு துருவின ஃப்ரெஷ்ஷான தேங்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்துட்டு இது மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு போலி செய்ய போகிறோமோ அந்த சைஸ்க்கு உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். இதே மாதிரி மொத்தம் எல்லாத்தையுமே உருண்டை பிடிச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ ஒரு மணி நேரம் ஆகியிருக்கு. இது நல்லா சாஃப்டா ஊறி வந்திருக்கு பாருங்க. இப்போ கையில ஒட்டாத மாதிரி இருக்கு பாருங்க. இது நம்ம ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துருக்கிறதால இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குங்க. இது மாதிரி ஊற வச்சு செய்யும் போது தான் நம்ம போலி ஈஸியா தேய்க்கிறதுக்கு வரும்.
இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த மாவுலேருந்து சின்ன அளவுக்கு மாவு எடுத்துக்கலாம். மாவு எடுத்து உருட்டிக்கோங்க. உருட்டிட்டு ஒரு இலை, வாழை இலை இல்லை அப்படின்னா ஒரு பிளாஸ்டிக் கவர் அதில் கூட நீங்கள் எண்ணெய் தடவிட்டு பயன்படுத்திக்கலாம். நான் இன்னைக்கு வாழை இலையில கொஞ்சமாக எண்ணெய் தடவி பயன்படுத்திக்கிறேன். இந்த உருட்டு மாவு எடுத்து இதே மாதிரி கொஞ்சமாக தட்டி கொடுத்துக்கோங்க. இது ஈஸியாக நல்லா ஊறி இருக்கிறதால ஈஸியாக விரிக்க வருங்க. இந்த அளவுக்கு நம்ம தட்டிட்டு இது கூட நம்ம செஞ்சு வச்சிருக்க சக்கரவள்ளி கிழங்கை எடுத்து உள்ளே வச்சுக்கலாம். வச்சுட்டு ஈஸியாக இதே மாதிரி எல்லா பக்கமும் உள்ளே மூடுறது அளவுக்கு நல்லா கவர் பண்ணிக்கலாம். இதே மாதிரி எல்லா பக்கமும் எடுத்து ஒரே மாதிரி நடுவில் சேர்த்துக்கோங்க. இல்லை ஈஸியாக சூப்பராக ஒட்டி பிடிச்சிக்கோங்க, பிரிஞ்செல்லாம் வராது. இப்போ பாருங்க, கையிலேயே நம்ம இதே மாதிரி விரிச்சு எடுத்துக்க போகிறோம். நல்லா ஊற வச்சதால நல்லா சாஃப்டாக வந்துடுங்க. இன்னும் நீங்கள் மைதா மாவில் செய்யும்போது இன்னுமே சாஃப்டாக கிடைக்கும். இது ரொம்ப மெல்லிசாவும் தேய்ச்சிட வேண்டாங்க, ஓரளவுக்கு கொஞ்சம் திக்காக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இவ்வளோ சூப்பராக தேய்க்க வருது பாருங்க. எல்லா பக்கமும் ஈவனாக மாவு ஸ்ப்ரெட் ஆகாத அளவுக்கு இது மாதிரி விரிச்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு விரிச்சு எடுத்துக்கோங்க. இந்த சைஸ் இருந்தால் போதுங்க, ரொம்ப தடியாகவும் வேண்டாம், இதை விட மெலிசா இருந்தாலும் நல்லா இருக்காது. இப்போ அடுப்பில் ஒரு தவா வச்சு நல்லா சூடுபடுத்திட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய், நெய் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ வாழை இலையோடு அப்படியே சேர்த்துருங்க. எடுத்துட்டு நம்ம வாழை இலையை ஈஸியாக எடுத்தோம்னா ஒட்டி வந்துடும். இப்போ ஒரு பக்கம் நல்லா வேக வச்சுட்டு திரும்ப இன்னொரு பக்கம் சேர்த்துக்கோங்க. எண்ணெய், நெய் எதுவும் இப்போ சேர்க்க வேண்டாம். நம்ம அது மாதிரி சேர்க்காம வெறுமனே நம்ம இதை வேக வச்சு எடுக்கும்போது இது மாதிரி நல்லா ப்ளஃபியாக உப்பி வருங்க. நல்லா சூப்பராக வெந்து வரும். நல்லா உப்பலா வருது பாருங்க, எப்படி சாஃப்டா இந்த அளவுக்கு வரும். ரொட்டி மாதிரி நல்லா வெந்து வருங்க. இது மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா உப்பலா வந்து பாருங்க. நம்ம எண்ணெய் எடுத்த உடனே தடவிட்டோம் அப்படின்னா இது மாதிரி உப்பலா வெந்து வராது. இப்போ இதுக்கு மேலே நம்ம எண்ணெய், நெய் எது வேணுமோ அதை ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. நான் இன்னைக்கு நெய் சேர்த்துக்கிறேன், நீங்கள் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோ சுவையான சக்கரவள்ளி கிழங்கு சேர்த்து போலி ரெடி பண்ணிட்டோங்க. ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாங்க. டேஸ்ட் அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. கட்டாயமாக நீங்களும் செஞ்சு பாருங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க.
நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் நீங்க cook with Sujini channel subscribe பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மினிமம் குவான்டிட்டியில செய்யும்போது மேக்சிமம் லவ்வோட செய்யும்போது சமையல் சுவையாகவே இருக்கும். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.